முதல்ல தமிழ்நாடுல போதை அதிகரிப்பதனால்தான் இத்தனை பிரச்சனைகள். புது வருஷத்துலயும் டாஸ்மாக் விற்பனையில சாதனை படைத்திருக்கிறார்கள். ஆனா இதுல கொள்கையில எந்த முடிவும் எடுக்காம போதையை நான் தடுக்கிறேன், போதையில நாங்க எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம், அதனால இன்னைக்கு அண்ணன் வைகோ அவர்களின் நடைபயணத்தில் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா டாஸ்மாக்கை கட்டுப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. அந்த டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. ஆக பாட்டில உள்ள 10 ரூபாயை கூட கட்டுப்படுத்தல, அப்புறம் பாட்டிலையும் கட்டுப்படுத்தல, அப்புறம் போதை எப்படி கட்டுப்படுத்துவீங்க? அதுக்கு ஒரு நடைபயணம். அண்ணன் வைகோ அவர்கள் இந்த வயதுல நடைபயணம் போவது ஒரு நல்லதுதான், அவர் ஆரோக்கியமா இருக்கிறாரு, அதற்கு வாழ்த்துகள். ஆனா அதே நேரத்துல அந்த நடைபயணத்தை அறிவாலயத்துக்கு போயிருக்கணும். ஏன்னா அறிவாலயத்துல இருந்து தான் முடிவு எடுக்கணும். இங்க முதலமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு போய் எல்லாத்தையும் திருச்சி திருச்சி பேசிட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, சனாதானத்துக்கும் சமாதானத்திற்கும் நடக்கின்ற போராட்டமா. எங்கே சமாதானம் இருக்கிறது உங்ககிட்ட? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. சனாதானத்திற்கும் சமாதானத்திற்கும் உள்ள போராட்டம் இல்ல, தமிழ்நாடே போராட்ட களமா தான் இருக்குது. அது செவிலியர்ல ஆரம்பிச்சு இடைநிலை ஆசிரியர்கள் 8வது நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பத்திலாம் எதை பத்தியும் கவலைப்படாம சமாதானம் ஒண்ணுமே இங்க சமாதானமா இல்லையே. சனாதானம் எங்க இருக்குது? சனாதானம் என்பது வாழ்க்கை. ஆக தூக்கத்துல கூட சனாதானம், காவிகள், சங்கிகள், இதுதான் இப்ப இவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் அது அமித்ஷாவின் அடிமைகள், அமித்ஷாவின் அடிமைகள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நான் வன்மையாக சொல்கிறேன். இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு, ஏதோ மத்திய அரசு அதை பற்றி கண்டு கொள்ளாதது போல மத்திய அரசும் உதவணுமா? மத்திய அரசு 2020-லேயே மிக கடுமையான சட்டங்களை போட்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு பார்டர்ல கூட அவங்க போதையை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுலதான் தெருவோரங்களில் கூட போதை நடமாடி கொண்டிருக்கிறது. இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மேடம், இப்போ துறைமுகங்கள் வழியா தான் போதைப் பொருட்கள் உள்ள வருது, அண்டை மாநிலங்கள் மூலமா தான் உள்ள வருது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இவங்களுக்கு மத்திய அரசு அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்ல, அண்டை நாட்டில் இருந்து வர்றதையும் கட்டுப்படுத்துறாங்க. ஆக நீங்க ஒரு நிர்வாகியை உங்களோட ஒரு ட்ரக் மாஃபியாவை வச்சிருந்தீங்க. இதுல எல்லாத்துலயும் மத்திய அரசை குறை சொல்லியாச்சு. இனிமே வந்து போதையிலயும் மத்திய அரசை குறை சொல்லிடணும். எல்லாத்துக்கும் தூக்கி போட்டா போதும் அவருக்கு. மாநில அரசுக்கு உரிமை இருக்குதுங்க, மாநில அரசின் கடமை இருக்கு. சரி, அது மத்திய அரசுங்க. டாஸ்மாக் யார் நடத்திட்டு இருக்கா? மத்திய அரசு நடத்திட்டு இருக்கு. அதனால எல்லாத்தையும் நீங்க கை கழுவிட்டு போனா மக்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ ரீசெண்டா தாம்பரத்துல இருந்த சிறுவர்கள் வந்து ரிமாண்ட் போயிருக்காங்க. அந்த கத்தியை வச்சு ரீல்ஸ் பண்ணனால அவங்க வந்து பெயில வந்துட்டு திரும்பியும் அந்த கத்திகளை காட்டி ரீல்ஸ் பண்ணி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில வீடியோ வெளியிடுறாங்க. இதை பொறுத்து பொதுமக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்துறது எப்படி மேடம்?
ஒண்ணு இல்ல, இது வந்து கத்தி வந்து இப்ப ஒரு நம்ம பார்க்கும்போது திமுக நிர்வாகி ஒரு நம்ம சாதாரண ஆளுங்கெல்லாம் அருவாளை வச்சு கேக் வெட்டுனா கைது செய்யப்படுகிறார்கள். ஆனா நிர்வாகிகளும் ஒருத்தர் கத்தி வச்சிருந்தாங்க, அருவா வச்சிருந்தாங்க, நம்ம பார்த்து கொண்டுதான் இருந்தோம். ஆக இன்னைக்கு கத்தி கத்தி படிக்க வேண்டிய பையன்களும் குழந்தைங்களும் கத்தி வச்சிருக்கிறாங்கன்ற போது ரொம்ப கவலையா இருக்கு. நான் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய கத்திய நீங்க சட்டம் ஒழுங்கு இருக்குன்றீங்களே, காவல்துறை என்னத்தை கண்காணிக்கிறாங்க? எல்லாரும் கையில கத்தி வச்சிருக்கிறத அனுமதிக்கிறாங்களா இவங்க? அதனால இப்ப இவங்க ரீல்ஸ் எடுக்கிறதும் கத்தியை வச்சு ரீல்ஸ் எடுக்கிறதும் அதிகமாக இருக்குது. இது மாநில அரசும் அந்த கத்தியை கையில வச்சிருக்காங்களான்னு பார்க்க கூட முடியலன்னா என்ன செய்யறது?
அக்கா, சேகர் பாபு வந்து சுசீந்திரம் கோயில்ல போயிட்டு பக்தர்களை பார்த்து சோறு திங்கிறீங்களா பிய்ய திங்கிறீங்களான்னு கேட்டு இப்போ பண்ணியிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு.
இப்போ ஜஸ்ட் ஒரு ஒரு அரை மணி நேரமா ஆமாங்க
இப்ப கேட்டிருக்காரா? ஓஹோ, அவர் என்ன கேள்வி கேட்கும் போதே ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா உங்களையே கேள்வி கேட்கிறாங்க, நான் இத்தனைக்கும் ஆளுநரா இருக்கும் போதே நான் கட்டுப்பாடு கொடுக்க மாட்டேன், எல்லாரும் உள்ள நிப்பாங்க, லைன்ல நின்னுதான் அவங்க கூட சேர்ந்து போவேன். பாண்டிச்சேரியில எல்லாருக்குமே தெரியும், ஆளுநர் உள்ள வந்து எல்லாரும் வெளியே அனுப்பிடுவான்னு கேட்பாங்க. வெளியெல்லாம் அனுப்பக்கூடாது, வழிபடுறதுக்கு வந்திருக்கிறாங்க, வெளியே அனுப்பக்கூடாது, நானும் கூட தான் நிற்பேன். ஆனா அப்படிப்பட்டவளையே நீங்க போறதுனாலதான் எனக்கு பிரச்சனைன்னு சொன்னாரு. ஆக ஏன்ட்ட பிரச்சனை பண்ணாரு. ஒரு அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க, அம்மா என்னம்மா உங்ககிட்ட பிரச்சனை பண்றாருன்னு. அவருக்கு என்னங்க கோயில்ல இப்ப என்ன சேகர் பாபு கோயிலுக்கு போய் யாரு கூப்பிட்டா? சேகர் பாபு போய் கட்டுப்படுத்தலனால மக்கள் ஒழுங்கா கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. ராஜ்மன் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு அன்னைக்கு. இன்னைக்கு போய் அங்க கோயில நான் கேட்கிறேன், இந்து பக்தர்களை கடுமையாக பேசுவதற்கு உரிமை சேகர் பாபுக்கு இல்லைன்ற. கோயில பார்க்க வர்றாங்களா, உங்களை பார்க்க வர்றாங்களா? உங்களுக்கு காணிக்கை கொடுக்க போற, உங்களுக்கு வருமானம் கொடுக்க வர்றாங்களா, உங்க முருகனை பார்க்க வர்றாங்களா? அதனால இனிமே கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். எங்களது பக்தர்கள், நம் பக்தர்கள், சாமியை கும்பிடுற பக்தர்கள் மீது நீங்க கடுமையா பேசினா கடுமையான விளைவுகளை சேகர் பாபு சந்திக்க நேரிடும்.
மேடம், கடைசி கேள்வி, நீங்க மதிமுகவோட கூட்டத்தை வந்து காங்கிரஸ் கட்சி புறக்கணித்திருக்கு. அது ஒரு கூட்டணி கட்சியார் கூட காங்கிரஸ் கட்சி புறக்கணிச்சிருக்கு. தொடர்ந்து விசிகாவில் இருக்கக்கூடிய அனைவர்களும் காங்கிரஸ்.
நிச்சயமா எல்லாரும் புறக்கணிப்பாங்க. இது முதல் புறக்கணிப்பு, காங்கிரஸ் மதிமுக முதல் புறக்கணிப்பு. ஆனா போதைக்கு எதிராக நடக்கும்போது காங்கிரஸ்க்கு அதுல ஒப்புதல் இல்லையோ என்னமோ, எல்லாமே போதையில இருக்கும்போது போதைக்கு எதிராக முதல் புறக்கணிப்பு. இந்த மாதிரி ஒன்னொன்னா புறக்கணிப்பு நடக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள வார்த்தை போர் நடந்து கொண்டிருக்கிறது. மாணிக் தாக்கூருக்கும் வைகோக்கும் போன்றவர்களுக்கு இன்னும் இந்த புறக்கணிப்புகள் தொடரும். இந்தி கூட்டணி குழப்பத்தில் இருக்கிறது.